தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிதூதர் மிக்கேல் ஆலயத்தின் முன்பு உள்ள வேப்பமரத்தில் நடக்கும் புதுமைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கோட்டாறு மறை மாவட்டம், கன்னியாகுமரி மறை மாவட்டம், நாகர்கோவில் வேத நகரில் வேத நகரில் ஒரு புனித அந்தோ புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் மிக்கேல் அதிதூதருக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பங்கு ஆலயம். இந்த ஆலயத்தின் முன்பாக ஒரு கிணறு உள்ளது. அந்த கிணற்றில் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் தவறி விழுந்ததாகவும் அன்னை மரியாள் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அந்த குழந்தையை, அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை காப்பாற்றியதாகவும் அங்கே உள்ளவர் சாட்சி கூறுகின்றனர். அந்த ஆலயத்தின் முன்பாக ஒரு வேப்ப மரம் உள்ளது. அங்கு அநேக பக்தர்கள் வருகிறார்கள். அங்கு தங்குவதற்கு சத்திரம் கட்டப்பட்டுள்ளது. தங்கும் அறைகள் உள்ளன. அந்த ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்கள் அங்கே வேப்ப மரத்தில் உள்ள வேப்ப இலையை பறித்து அங்கே கல்லில் அரைத்து உருண்டையாக உருட்டி சாப்பிடுகிறார்கள். சரும நோய்கள் குணமாவதாக நம்புகிறார்கள். மனநோய் குணமான குணமாவதாக நம்புகிறார்கள். மேலும் வேப்ப இலையை அரைத்து அந்த ஆலயத்தில் கட்டப்பட்டுள்ள அந்த குளியலறைக்குள் சென்று தண்ணி தொட்டி, குளியல் தொட்டி அருகே சென்று மேலே பூசி குளிக்கிறார்கள். நோய்கள் குணமாவதாக நம்புகிறார்கள். அதிதூதர் மிக்கேல் தியான ஆலயத்தின் முன்பு உள்ள அந்த வேப்ப மரத்தில் அநேக புதுமைகள் நடைபெறுகின்றன. அங்கே மக்கள் அநேகம் பேர் வந்து அதிதூதர் மிக்கேல் ஆண்டவரிடம் வழிபட்டு ஆசீர்வாதத்தை பெற்று செல்கின்றனர். அந்த வேப்ப மரத்தில் உள்ள இலைகளை பறித்து சாப்பிட்டால் நோய்கள் குணமாவதாக நம்புகின்றனர். ஆக நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாகர்கோயில் செல்ல வாய்ப்புள்ளவர்கள் வேத நகரில் உள்ள அதிதூதர் மிக்கேல் தியான இல்லத்துக்கு, தியான மிக்கேல் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு மிக்கேல் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும், அங்கே உள்ள அந்த வேப்ப இலைகளை அரைத்து மேலில் பூசி சரும நோய்கள் இருந்தால் பூசி குணமாகும்படி நீங்கள் வேண்டிக் கொள்ளவும், அதை உருண்டையாக அரைத்தும் உண்கிறார்கள். அவ்வாறும் செய்யலாம். ஆக வாய்ப்புள்ளவர்கள் நாகர்கோயில் அதிதூதர் மிக்கேல் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வரவும்.